ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 25, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஆத்மாவை உணர நற்குணங்கள் அத்தியாவசியம். அதாவது அனைத்து தீய குணங்களும் வேரறுக்கப்பட வேண்டும். படை தளபதி வீழ்ந்தால் எப்படி சேனை கலங்கி போய் சரணடைகிறதோ, அதுபோல அகந்தை அழிந்தவுடன் தீய குணங்கள் எனும் படையும் தனது ஆயுதங்களை கைவிட்டு சரணடைந்துவிடும். தீய குணங்கள் கோபம் எனும் பிரதேசத்தை சார்ந்தவை. எனவே அந்த பிரதேசமே அழிந்துவிட்டால் அந்த சிப்பாய்கள் மறுபடியும் தலை தூக்கவே முடியாது. இதனை சாதித்து விட்டாலே போதுமானதாகும். ஏனெனில் தனது கட்டளைகளை ஏற்று நடத்த ஒரு சிப்பாய் கூட இல்லை என்றால் அகந்தை எனும் படைத்தளபதியால் என்ன சாதிக்க முடியும்? எனவே எந்த படைத்தளபதியும் போரை துவக்க இயலாதவாறு கோபத்தை அழிப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும். இந்த படை தளபதியும் அவரது படைகளும் தலை தூக்குவதை தடுப்பதன் மூலம் ஒவ்வொரு ஆன்மீக சாதகரும் மனச்சாந்தியை பாதுகாத்து கொள்ளட்டும். ஒவ்வொரு ஆன்மீக சாதகரும் ஆத்மா எனும் அரசரின் அன்பில் என்றும் திளைத்திருக்கட்டும். தியான வாகினி அத்தியாயம் 5. ஒருவரது கோபமே அவரது மிகப்பெரிய எதிரி. ஒருவரது அமைதியே அவரது பாதுகாப்பு. ஒருவரது மகிழ்ச்சியே அவரது சொர்க்கம். ஒருவரது துயரமே அவரது நரகம் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.